ப ப ப ப ப.
ஏ பாப்பா, சும்மா வீட்டுக்குள்ள கிடக்க மாட்டேன், ஏன் கதவை தட்டிக்கிட்டே இருக்கேன்? இந்த வர்றேன், இந்த வர்றேன். ஏன் சும்மா லொட்டு லொட்டுன்னு கதவை? தேவி, தேவி, ஐயோ, என்ன உள்ள விட்டு பூட்டி விட்டியா?
Karthikeyan, Kalyani,
Yes teacher. Yes teacher.
Ramesh, Zarina.
Yes teacher. Yes madam.
Children, நேத்து கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாம். பாப்பா, நீ யாரு? எந்த கிளாஸ்மா? ஏன் யூனிஃபார்ம் போடாம வந்திருக்க?
அந்த பொண்ணு எங்க வீட்டு பக்கத்துல இருக்கா. அவங்க அப்பா அம்மா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு ஊமா டீச்சர்.
ஏய், Sit down. Don't laugh. ஊமை செவிடு நொண்டின்னு கிண்டல் பண்ணி யார் மனசையும் நோகடிக்க கூடாது. எல்லாரும் இவகிட்ட மன்னிப்பு கேளுங்க.
Sorry madam.
அழாதம்மா, அழாத.
டீச்சர், இது எங்க வீட்டு பொண்ணு தான், வழி தவறி இங்க வந்துருச்சு.
பரவாயில்லப்பா, குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படு, ஊமை பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வைங்க. போமா.
வா பாப்பா வா. வாட்ச்மேனை ஏமாத்திட்டா வர, உனக்கு நல்ல உத இருக்கு.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதாயே, நல்ல காலம் பிறக்குது.
ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க. ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க. ஆன முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க. ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க. ஆனை முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க. ஊமை கிளி எனக்கு வாய் வந்தது, வார்த்தைகளை எடுத்து யார் தந்தது? ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க. ஆனை முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க.
நான் பிறந்த வீடுதான் கோயில் மண்டபம், நான் அறிஞ்ச பாட்டு தான் சாமி மந்திரம். ஈன்றெடுத்த அன்னைதான் காவல் சிறையிலே, ஏழை பிள்ளை நான் இந்த வீட்டு அறையிலே. என்னோடு யாருமே இல்லாத வேளைதான் நம்பிக்கை வைத்தது தும்பிக்கை மேலதான். தாய் போல நீரு பிள்ளையாரப்பனே, தந்தை போல நீரு வேலேந்தும் சுப்பனே. ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க, ஆனை முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க. ஊமை கிளி எனக்கு வாய் வந்தது, வார்த்தைகளை எடுத்து யார் தந்தது? ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க, ஆனை முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க. பிள்ளை என்று போட்டது பிள்ளையார் சுழி, பார்வை மீது தோணது வெற்றியின் வழி. தெய்வ குழந்தை சொல்வது உண்மையாகுமே, தீய சக்தி நிச்சயம் தீந்து போகுமே. என்னோட வயசுதான் இப்போது அஞ்சுதான், என்றாலும் தீமைக்கு அஞ்சாத நெஞ்சந்தான். ஓங்கார கணபதி என் கூட இருக்கிறா, நான் பாடும் பாட்டைத்தான் தலையாட்டி ரசிக்கிறா. ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க, ஆனை முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க. ஊமை கிளி எனக்கு வாய் வந்தது, வார்த்தைகளை எடுத்து யார் தந்தது? ஆனாவும் ஆவண்ணாவும் சொல்லி தந்தீங்க, ஆனை முகம் ஆறு முகம் சாமிகள் நீங்க.
தங்கச்சி குழந்தை மேல பாசம், என்னையே ஏமாத்திட்டா?
இவ கொடுத்திருப்பாளோ இல்ல இந்த சோடா புட்டி வேலையா இருக்குமா? என்ன முறைக்கிறான்?
அன்னைக்கு என்னடான்னா குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்குது. இன்னைக்கு என்னடான்னா குழந்தைக்கு சிலேட்டு பல்ப வாங்கி கொடுத்துருக்கிற. கூட இருந்தே குழி பறிக்கிறியாடா?
அட நீங்க வேற, இந்த சனி எப்ப ஒழியும், சொத்து வந்தா சொந்தமா ஒரு வீடு கட்டலான்னு யோசனை பண்றேன்.
வீடு கட்டுறியா? மச்சி வீடா கூரை வீடா?
அது வர்ற பங்க பொறுத்தது.
அடி செருப்பால பங்கா கேக்குற, துரத்தி விட்டேன் உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு சோத்துக்க சிங்கி அடிப்பார் ராஸ்கல்.
யோ, நல்லாவே நடிக்கிறியா நீ? தங்கச்சி குழந்தை மேல பாசம் வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த ஆள் மேல சொல்றியா நீ?
புரியாம பேசாதடி. நிச்சயமா நம்ம 3 பேர்ல ஒருத்தர் தான் கொடுத்திருக்கணும். பின்ன என்ன சாமியா கொடுத்துச்சு?
ஆமா, எனக்கு சாமி தான் கொடுத்துச்சு.
ஊம குழந்தை பேசுதே.
என்ன சாமி தான் பேச வச்சது, இதையும் சாமி தான் கொடுத்துச்சு.
சாமி கொடுத்து
நிஜமாலே எனக்கு சாமி தான் கொடுத்துச்சு.
கிண்டலாடி பண்ற? சாமி எப்படி கொடுக்கும்? இந்த வயசுல போய் சொல்ற?
ஏன் உன் கை புண்ணாக்கிக்கிற? அவளை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இன்னும் அரை மணி நேரத்துல அந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி அந்த துணியெல்லாம் துவைச்சு மரியாதையே காய போடணும். இல்ல உன்னை தூக்கி நான் கிணத்துக்குள்ள போட்டுருவேன். சாமி வந்து குடுத்துச்சா?
கிணத்துக்குள்ள போட்டா தண்ணி நாரிடாது. தேய்ச்சி.
இப்ப எந்த சாமி வந்து உன்னை காப்பாத்துதுன்னு நான் பாக்குறேன். வாங்க.
கணேஷா, இவ்வளவு துணியெல்லாம் துவைக்கணுமா, இவ்வளவு பாத்திரத்தெல்லாம் தொலைக்கணுமா? நீ தான் கணேஷா உதவி செய்யணும்.
அப்புறம்
அவங்க வராங்க, நீங்க போயிருங்க.
அந்த குண்டு பூசணிக்காய் தவசிட்டாலான்னு பாக்கலாம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான், நான், நான்.
என்னங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. உள்ள கேட்டதுக்கு சாமி வந்து கொடுத்துச்சுன்னு சொல்லிச்சு. இங்க என்னடானா துணியெல்லாம் துவைச்சிருக்கு, பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிருக்கு. இது பொண்ணு இல்லைங்க, பேய்.
அடிபோடி, நீ வேற. நான் ஒரு பேய், நீ ஒரு பிசாசு. சாதாரண பிசாசா? மோகினி பிசாசு. நம்ம கிட்ட ஒரு குட்டி பிசாசா? ஏய்
சார் சார் சார், அந்த மேனேஜர் வந்திருக்காரு சார். ஹால்ல உட்கார வச்சிருக்கிறேன்.
என் செல்ல பாப்பா, என் குட்டி பாப்பா, வா அல்வா வாங்கி தாரே வா.